Hi friends, good morning. Government மெட்டீரியலில் கொடுத்துருக்கிற வழுவுச் சொற்கள் என்ன, அதோட திருத்தம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு முறை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சதை ஒன் டைம் அப்படியே படிச்சுக்கோங்க. தெரியாதது வந்துச்சுன்னா ஒன் ஆர் டூ டைம்ஸ் அப்படியே ரிவிஷன் பண்ணுங்கள். குரூப் டூக்கு ரிவிஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒன் டைம் பார்த்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வழுவுச் சொற்கள் அப்படிங்கும்போது சிகப்புங்கிறது சிவப்புன்னு எழுதுவோம். அகண்ட அப்படின்னா அகன்ற, அதுகள் அப்படின்னா அவை, அருவாமனை அறிவாள்மனை, அருகாமையில் அருகில், அருவருப்பு அருவருப்பு, அங்கிட்டு அங்கு, அமக்கலம் அப்படின்னா அமர்க்களம், அத்தினி அத்தனை, அவுத்து அப்படின்னா அவிழ்த்து, ஆச்சு ஆயிற்று, இரும்பல் இருமல், இங்கிட்டு இங்கு, இறைச்சி இறைச்சி, இவை அன்று இவை அல்ல, ஈர்க்களி ஈர்க்கொல்லிங்கிறது திருத்தம் நம்ம இப்படி தான் எழுதுவோம். உடைமை உடைமை, உரிச்சி உரித்து, ஊரணி ஊருணி, ஒத்தடம் ஒற்றடம், ஒன்பது ஒன்பது, கரம் கரம், கயறு அல்லது கவுரு அப்படின்னு சொல்லுவோம். கயிறுங்கிறது தான் நம்ம எழுத்து வழக்கில் எழுதுவோம். அருணை அருணை கயிறு, அரைஞான் கயிறு, புஞ்சை புன்சை, பாவக்காய் பாகற்காய், தவக்கலை தவளை, குரங்கு குரங்கு, முயற்சித்தார் முயன்றார், பேரன் பெயரன், வேர்வை வியர்வை, இடதுபுறம் இடப்புறம், உசிறு உயிர், எண்பது எண்பது, ஒருவல் ஒருத்தி அப்படிங்கிறது நம்ம எழுத்து வழக்கில் எழுதுவோம். நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கால் ஒரு கால் இக்குங்கிறது நம்ம எழுத மாட்டோம். ஒரு கால் ஒரு கால் அப்படின்னா ஒரு கால், கத்திரிக்காய் கத்தரிக்காய், கம்பிளி கம்பளி, கரம் கரம், காக்கா காக்கை, கிரணம் கிரகணம், குடக்கூலி குடிக்கூலி, கோர்வை கோவை, சமையல் சமையல், சிலது சில, அப்பளம் அப்பளம், அடைமலை அடைமலை, ஆத்திற்கு ஆற்றிற்கு, ஆம்பிள்ளை ஆண்பிள்ளை, இடது பக்கம் இடப்பக்கம், இடது கை இடக்கை, இளநீ இளநீர், இடை போடு அப்படின்னா எடை போடு, இத்து போதல் அப்படின்னா இற்று போதல் அப்படிங்கிறது வரணும். உசிர் உயிர், உந்தன் உன்றன், உலர்ந்து உலர்ந்து, எண்ணே எண்ணே, ஒரு கால் அப்படின்னா ஒரு கால், ஒட்டடைன்னு சொல்லக்கூடாது, ஒட் ஒட்டரை அப்படிங்கிறது சொல்லக்கூடாது, ஒட்டடைங்கிறது கரெக்டு. கடப்பாறை கடப்பாறை இந்த ரை வரணும். இசிக்கின்றான் இழுக்கின்றான், காத்து அப்படின்னா காற்று, ஆத்தங்கரை அப்படின்னா ஆற்றங்கரை, காவா அப்படிங்கிறது சொல்லுவோம் வாய்க்கால், தோப்பனார் அப்படின்னா தகப்பனார், வண்ணாத்தி பூச்சி அப்படின்னா வண்ணத்து பூச்சி, பேத்தி பெயர்த்தி, இத்தினை அப்படின்னா இத்தனை, இடப்போடு எடைப்போடு, எளவு இலவு. நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாலம் கல்யாணம், கடகால் கடைக்கால், கவுளி கவளி, கட்டடம் கட் கட்டிடம் வராது கட்டடம், கருவேப்பிலை கறிவேப்பிலை, கனவு கனவு, கோடாலி கோடாரி, சந்தனம் சந்தனம், சாயங்காலம் சாயங்காலம், சிலவு செலவு, சீக்காய் சீக சீக்கை சீகைக்காய், தடுமாட்டம் தடுமாற்றம், தலகாணி தலையணை, தாவாரம் தாழ்வாரம், திரேகம் தேகம், தொடப்பம் துடைப்பம், நாத்தம் நாற்றம், நேத்து நேற்று, பன்னெண்டு பன்னிரெண்டு, புண்ணாக்கு பின்னாக்கு, பொம்பளை பெண் பிள்ளை, மாயிலை மாவிலை, முழுங்கு விழுங்கு, மெனக்கெட்டு வினைக்கெட்டு. நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முந்தானி முன்றானை, ரொம்ப நிரம்ப, வலது பக்கம் வலப்பக்கம், வெய்யல் வெயில், வெட்டி பேச்சு வெற்று பேச்சு, சுவர்.